Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். பொதுவா இன்னைக்கு எல்லாருக்கும் பணத்தோட தேவை ரொம்ப ரொம்ப அதிகமாவே இருக்கு. வரவுக்கு மீறின செலவு தான் நிறைய பேருக்கு இருக்கு. பண பற்றாக்குறைங்கிற நிலை தான் நிறைய பேருக்கு நீடிக்குது. அந்த வகையில பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு நமக்கு ஜனவரி மாசம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாள்ல பணத்தை ஈர்க்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம சேனல்ல சக்தி வாய்ந்த தாந்திரிக பரிகாரங்களை பத்தியும் எளிமையான வழிபாடுகளை பத்தியும் செலவே இல்லாத ஈர்ப்பு விதி பயிற்சிகளை பத்தியும் தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில நாளைக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த வழிபாடை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா கூடுதல் தகவலா இன்னொரு டிப்ஸையும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். செய்கின்ற செயல்கள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. அதற்கான பரிகாரம் ஒன்ன சொல்லிட்டு அதுக்கப்புறமா நாளைக்கு நாம பணத்தை ஈர்க்கிறதுக்கு செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம். இப்போ நாம செய்கின்ற செயல்கள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வசம்பு தேவைப்படும். இந்த வசம்பு நாட்டு மருந்து கடைகள்ல உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்க எந்த நாள்ல எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். முக்கியமா ஏதாவது ஒரு காரியம் நீங்க செய்ய போறீங்கன்னா அதுக்கு முன்னாடி கூட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமா நீங்க செய்கின்ற காரியங்கள் எல்லாத்துலயும் உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். வசம்புக்கு வசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த வசம்புக்கு மயங்காத தெய்வங்களே இல்லைன்னு சொல்லலாம். இப்போ இந்த பரிகாரத்தை சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யக்கூடாது. பூஜை அறையில ஒரே ஒரு விளக்க மட்டும் ஏத்தி வச்சுட்டு இப்ப நான் சொல்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. ஒரு வசம்பை எடுத்து இந்த விளக்கோட தீப சுடர்ல நீங்க சுட்டு வச்சுக்கோங்க. இப்போ வசம்பு எரிஞ்சு கருப்பு நிற பவுடர் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இத ஒரு சின்ன டப்பால நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கருப்பு நிற பவுடரோட 1-2 சொட்டு நீங்க நெய்யை விட்டு மிக்ஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி ஆயிரும். இந்த பேஸ்ட அந்த டப்பால நீங்க அப்படியே வச்சுக்கோங்க.
எப்பெல்லாம் முக்கியமான வேலைக்கு நீங்க வெளியில கிளம்புறீங்களோ அப்பெல்லாம் இந்த வசம்பு மைய எடுத்து ஒண்ணு உங்க நெத்தியிலையோ அப்படி இல்லைன்னா உச்சந்தலையிலையோ நீங்க வச்சுக்கோங்க. ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் வச்சுக்கலாம். பரிகாரத்தை ஒரே ஒரு முறை செஞ்சு டப்பால நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எப்பெல்லாம் முக்கியமான விஷயமா நீங்க வெளியில கிளம்புறீங்களோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்தை நினைச்சு மனசுல பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க செய்கின்ற காரியங்கள்ல உங்களுக்கு தடைகள் இல்லாம வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி இந்த வசம்பு மைய உங்க நெத்தியில அப்படி இல்லைன்னா உச்சந்தலையில தேய்ச்சுக்கோங்க. சரி, இப்போ பணத்தை ஈர்க்கிறதுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இதுவுமே முழுக்க முழுக்க வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்க செய்யக்கூடாது. பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்துல செய்யக்கூடாது. பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்யக்கூடாது. இந்த சனிக்கிழமை நாள்ல வழிபாடு செய்ய முடியாதவங்க என்ன பண்ணணுங்கிறத பத்தி நாளைக்கு, அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு காலையில உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுக்கறேன். இப்போ வழிபாடுகளை செய்ய முடிஞ்சவங்க என்ன பண்ணணுங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள செஞ்சு முடிச்சிருங்க. உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால அலங்காரம் பண்ணிட்டு நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. பணத்தை வசியம் செய்யறதுக்கான ஒரு பரிகாரத்தை தான் நாம செய்ய போறோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நெய் விளக்கா ஏத்தி வைக்கிறது நல்லது. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு அரச இலை தேவைப்படும். 3 அப்படி இல்லைன்னா 5 அரச இலைகளை எடுத்துக்கோங்க. இந்த அரச இலைகள் கிடைக்காதவங்க பேப்பரை நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரச மரத்துல இருந்து அரச இலைகளை பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. 3, 5 இப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையில எத்தனை இலைகளை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். சனிக்கிழமையில மட்டும்தான் இந்த அரச மரத்துல மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி தாயாரும் ஒன்னா வாசம் செய்யறதா சொல்லுவாங்க. அதனால சனிக்கிழமை அன்னைக்கு இந்த அரச இலைகளை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். மகாலட்சுமி தாயாரோட மகாவிஷ்ணுவோட பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைச்சு நம்ம வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சரி, இப்போ இந்த அரச இலைகளை மஞ்சள் கலந்த தண்ணீர்ல அலசிட்டு ஈரம் இல்லாம சுத்தமான துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த அரச இலையில எழுதுறதுக்கு நாம ஒரு பேஸ்ட ரெடி பண்ண போறோம். ஒரு சின்ன கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு அதுல கொஞ்சமா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இருந்தாலே போதும். மஞ்சள் தூளை அந்த கிண்ணத்துல எடுத்துக்கோங்க. அடுத்ததா இந்த மஞ்சள் தூளோட கொஞ்சமா தயிரை மிக்ஸ் பண்ணி இதை ஒரு பேஸ்டா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையை ரெடி பண்ணிக்கிட்டு தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கிட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க.
முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாலட்சுமி தாயார்கிட்டையும் பெருமாள் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அரச இலை, அப்படி இல்லைன்னா பேப்பர்ல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய நீங்க எழுதுங்க. நீங்க மஞ்சளும் தயிரும் கலந்து பேஸ்டா ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க. அந்த பேஸ்ட உங்க வலது கை மோதிர விரல்ல, அதாவது ரைட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கர்ல தொட்டு இந்த அரச இலையில, அப்படி இல்லைன்னா பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கக்கூடிய வார்த்தைய எழுதுங்க. அந்த வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா ரீம் ரீம் ரீம். இந்த வார்த்தைய ஒவ்வொரு அரச இலையிலையும் ஒரு முறை மட்டும் நீங்க எழுதுங்க. பேப்பர் எடுத்து வச்சிருக்கீங்கன்னா சின்ன சின்ன பேப்பரா எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பேப்பர்லையும் நீங்க ஒரு முறை எழுதினாலே போதும். இப்படி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த அரச இலை, அப்படி இல்லைன்னா பேப்பரை உங்க பூஜை அறையில மகாலட்சுமி தாயாரோட பாதத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. திரும்பியும் ஒரு தடவை பெருமாள் கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த அரச இலையில நாம எழுதி வச்சிருக்கிறது காஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வச்சிருங்க. நீங்க 3 இலைகள் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு இலையையும் ஒவ்வொரு இடத்துல வைங்க. பணம் வைக்கக்கூடிய பீரோல ஒரு இலைய வைங்க, பர்ஸ்ல ஒரு இலைய வைங்க. அதே மாதிரி கணவர் மனைவி உங்க 2 பேரோட பர்ஸ்லையும் தனித்தனியா இந்த இலைய நீங்க வச்சுக்கலாம். நீங்க 5 இடத்துல பணம் தனித்தனியா வைக்கிறீங்கன்னா 5 இலைகளை எடுத்து இது மாதிரி எழுதி 5 இடத்துலயும் தனித்தனியா வச்சிருங்க. உங்க தேவைக்கு தகுந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணிக்கையில அரச இலைய நீங்க எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் நாளைக்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த அரச இலை அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் கழிச்சு, அதாவது அடுத்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு இந்த அரச இலைய எடுத்துருங்க. ஒண்ணு, இந்த அரச இலைய கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க அந்த சாம்பிராணி தூபத்துல இந்த அரச இலைய நீங்க சேர்த்துக்கலாம். ஒரு வாரத்துல நமக்கு அரச இலை காஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா நீங்க சாம்பிராணி தூபம் போடும் போது இந்த அரச இலைய சேர்த்துக்கோங்க. இப்ப நாம சனிக்கிழமை அன்னைக்கு பணத்தை ஈர்க்கிறதுக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி பார்த்தோம். இதை நீங்க முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா பண வரவுல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.